வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம yuyuhakushoanime season two ஓட எபிசோட் தேர்ட்டி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம போன எபிசோட்ல பார்த்துருப்போம், நம்ம சாக்கியோ தான் டொகுரோ டீமோட அஞ்சாவது ஆளாவும், இந்த பக்கம் நம்ம கோயன்மா தான் உராமிஷி டீமோட அஞ்சாவது ஆளாவும் இறங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க இறங்குனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம டொகுரோ அப்புறம் நம்ம உராமிஷி டீமுக்கான கிளாஷ் ஆரம்பிக்க போகுது. மொதல் மேட்ச்ல சண்டை போட போறது இந்த பக்கம் கராசு. இந்த கராசு ஏற்கனவே நம்ம குராமா கிட்ட வம்புழுத்திருப்பான். அந்த ஒரு காரணத்துக்காகவே இவன் கூட சண்டை போட்டு எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம குராமா தான் களத்துல இறங்குவான். அப்ப நம்ம குராமா கிட்ட இந்த குவாபரா வந்து கேட்பான், நீ அந்த ட்ரிங்கை குடிச்சியா இல்லையான்னு, அந்த லிக்விட, அந்த ஃப்ரூட் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னு ஒன்ன இந்த சுசுக்கி வந்து கொடுத்துருப்பான்ல, அதை குடிச்சா நம்ம குராமாவால அந்த பழைய யோகோ ஃபார்முக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஆனா அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்னு அவனுக்கே தெரியாதுன்னு சொல்லியிருப்பான். ஸோ அதை குடிச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம குவாபரா கேட்கும்போது, மேட்சுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே அதை நான் குடிச்சிட்டேன், ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குவா குராமா சொல்லுவான். இதை அவன் ரெண்டு நாளாக உட்காந்து நிறைய தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டானா, அவனால பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ஃபார்ம்ல இருக்க முடியுமா. ஆனால் அது ஆக்டிவேட் ஆக கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ இதை பத்தி தான் நம்ம குராமா குவாபரா கிட்ட சொல்லுவான். அப்ப நம்ம போட்டன் வந்து ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கேக்கோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம போட்டன் எதுவுமே பேசாது. இருங்க நான் கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ் ஏர் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் அந்த பக்கமா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டன் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடும். ஸோ நம்ம போட்டன் இன்னும் அந்த கெங்காய் இறந்த வருத்தத்திலே இருக்கு. அதுவும் இல்லாம கெங்காயை இங்கேருந்து ஸ்பிரிட் ரேலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்ததும் நம்ம போட்டன் தான். அதனால அவளுக்கும் இன்னும் கொஞ்சம் வருத்தம் அதிகமாவே இருக்கு. நம்ம குவாபராவோட அக்காவுக்கு கெங்காய் இறந்து போனது நல்லாவே தெரியும். ஏன் எப்படியோ அது கெஸ் பண்ணியிருக்கும். ஸோ அதனால குவாபராவோட அக்கா சொல்லும், நீ இந்த மாதிரி வருத்த வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பாக்குறதுக்கு அவங்களுக்கு சுத்தமா விருப்பம் இருக்காது, வா நம்ம போயிட்டு நம்ம உராமிஷி டீமை சப்போர்ட் பண்ணுவோம், அதுதான் அவங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டனை அங்கே கூட்டிட்டு வந்துருவாங்க. இப்ப நம்ம குராமாவோட இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கராசு என்ன கேட்பானா, நீ ஏற்கனவே என்னோட பவர்ஸை பார்த்துட்ட, இப்படி பார்த்தும் கூட எந்த தைரியத்துல நீ சண்டை போடுறதுக்காக வந்திருக்க, ஒருவேளை நீ எவ்வளவு நேரத்துல சாக போறேன்னு பாக்குறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இருந்தாலும் நம்ம குராமா எதையுமே கண்டுக்க மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனோட யோகோ ஃபார்ம் ஆக்டிவேட் ஆயிடும். அது வரைக்கும் எப்படியாவது டைமை கடத்தி ஆகணும். இப்ப நம்ம கராசுவோட பவரே அவன் தொட்டு அதுக்குள்ள ஸ்பிரிச்சுவல் பவரை இன்ஜெக்ட் பண்ணி அதை வெடிக்க வைக்கிறான். இப்படிதான் நம்ம குராமா புரிஞ்சுக்கிட்டான். அதனால அவன் கூட தூரத்துல இருந்தே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அப்ப அவன் அவனை தொட விடாம பண்ணிடலாம். அப்படி தொட விடாம பண்ணா அவனும் நம்ம பக்கத்துல வரமாட்டான், நம்மளும் டைமை ஓட்டிடலாம், யோகோ ஃபார்மை எடுத்துடலாம். இதுதான் நம்ம குராமாவோட பிளானு. ஆனா இந்த கராசு இருக்கான்ல, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அப்படியே அவன் பாட்டுக்கு முன்னாடி நடந்து வந்துகிட்டே இருப்பான். நம்ம குராமா இவனை தடுக்கிறதுக்காகவே ஆக்டிவேட் பண்ண அந்த ஃபூகா எம்புஜின் அப்படின்ற அந்த ரோஸ் பெட்டல்ஸை வச்சு ஒரு டிஃபென்ஸ் இருக்குல்ல, அதை அவன் ஈஸியா வெடிக்க வச்சுக்கிட்டே வருவான். அந்த ரோஸ் பெட்டல்ஸ் எதையும் அவன் தொடவே மாட்டான். அவன் தொடாமையே எல்லா ரோஸ் பெட்டல்ஸும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். வெடிக்க ஆரம்பிச்சோனே இந்த மாதிரியான ரோஸ் பெட்டல்ஸை வச்சு என்னை தடுத்துட முடியும்னு நினைக்கிறியா என்ன, நான் திருப்பியும் உன்கிட்ட கேட்குறேன், உன்னோட இந்த ஃபார்மை வச்சு உன்னால என்னைய தோக்கடிக்க முடியும் நீ நம்புறியா? அப்படி ஒருவேளை நீ நேரத்தை கடத்தலாம் இல்லை ஈஸியா ஜெயிச்சிடலாம் அந்த மாதிரி ஏதாவது நினைச்சீன்னா அது ரொம்ப தப்பு. நீ என்னோட பவரை தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் உனக்கு இன்னொரு தடவை அதை செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேக வேகமா துரத்த ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம குராமாவும் தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல நம்ம குராமா அவனோட ரோஸ் விப்பை எடுத்துருவான். ஸோ ரோஸ் விப்பை எடுத்து அதை வச்சு அட்டாக் பண்ணலாம் நினைக்கும் போது அந்த ரோஸ் விப்பை தூரத்துல இருந்தே நம்ம கராசு வெடிக்க வச்சிருவான். ரோஸ் விப்பும் வெடிச்சு போச்சு. நம்ம குராமாவுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இவன் எப்படி எல்லாத்தையும் வெடிக்க வைக்கிறான் அப்படின்றது தான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் போய் தொட்டு அது மூலமா தான் எல்லாத்தையும் வெடிக்க வைக்கிறான் அப்படின்னு தான் நம்ம குராமா நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த கராசு எதையும் தொடாமே வெடிக்க வைக்கிறான். சோ இவனோட பவர் எப்படி வேலை செய்யுது, இது எப்படி பாசிபிள் அப்படின்ற விஷயமே நம்ம குராமாவுக்கு இன்ன வரைக்கும் புரியல. அந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த கராசுவும் இந்த குராமாவை வேக வேகமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த குராமாவும் எப்படியோ தப்பிக்கணும் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துல இவன் ரொம்ப பக்கத்துல வந்துருவான். அப்படி பக்கத்துல வரும்போது எதிர்பாராத விதமா ஒரு சம்பவம் நம்ம குராமாவுக்கு நடக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம குராமா அவனோட அட்டாக்ல இருந்து விலகி போறப்ப நம்ம குராமாவோட கையில சின்னதா ஒரு பிளாஸ்ட் ஆயிடும். பிளாஸ்ட் ஆனோடனே அப்பதான் நம்ம குராமாவுக்கு தெரிய வரும், அவன் நம்மளை தொடவே இல்லை, தொடாமையே நம்ம கை வெடிச்சிருச்சா, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி நம்ம குராமா யோசிக்க ஆரம்பிப்பான். உடனே இந்த கராசு சொல்லுவான், இப்பயும் உனக்கு என்னோட ஸ்ட்ரென்த் பத்தி சுத்தமா புரியல, திருப்பி வேணா நான் புரிய வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குராமா திருப்பி விலகி போறப்ப நம்ம குராமாவோட காலுலையும் ஒரு பிளாஸ்டை கொடுப்பான். இப்ப நம்ம குராமாவோட காலுலையும் அது வெடிச்சிருச்சு. இப்பயும் நம்ம குராமாவுக்கு சத்தியமா அவன் என்ன பண்றானே புரியல. இப்ப நம்ம கராசு நம்ம குராமாவை பார்த்து பேச ஆரம்பிப்பான். நான் எதையாவது தொட்டா மட்டும்தான் என்னால வெடிக்க வைக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே இந்த மேட்ச்குள்ள நீ சண்டை போட வந்த, அது ரொம்ப ரொம்ப தப்பு, நீ நினைச்சதே ரொம்ப தப்பு. நான் உனக்கு ஒரு விஷயத்த புரிய வைக்கணும், உன்னால பிளான்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும்ல, அதே மாதிரி என்னாலையும் ஒரு சில விஷயத்த கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு முன்னாடி அந்த விஷயத்த நானே உருவாக்குவேன். அப்படி உருவாக்குற ஒரு சில விஷயங்கள் என்னோட ஸ்பிரிச்சுவல் பவர்னால உருவானது. இது உன் கண்ணுக்கு தெரியாம இருந்துச்சு, இப்ப நானே உன் கண்ணுக்கு தெரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ணுக்கு தெரியற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுவான். அது ஒரு பாம்பு, ஒரு டைம் பாம் மாதிரி. இந்த பாம்பை அங்கங்கே தூக்கி தூக்கி போட்டு தான் நம்ம கராசு எல்லாத்தையும் வெடிக்க வச்சுக்கிட்டே இருக்கான். நம்ம குராமாவுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாம இருந்துருச்சு, இப்ப தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த பிளாஸ்ட்ல இருந்து நம்ம குராமாவால தப்பிக்க முடியல, ஏன்னா இது ரொம்ப பெரிய பிளாஸ்ட் அப்படிதான் நம்ம கராசு நினைச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம கராசுவோட கையில ஒரு ரோஸ் வந்து குத்தி இருக்கும். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம கராசு நினைக்கும் போதே அங்க பிளாஸ்ட் ஆன இடத்துல இருந்து நிறைய புகை கிளம்ப ஆரம்பிச்சிரும். புகை மட்டும் கிடையாது, சுத்தி நிறைய இடத்துல மின்னல் வரது, ஒரு வித்தியாசமான ஸ்பிரிச்சுவல் பவரே அங்கே உருவாக ஆரம்பிச்சிரும். ஸோ உருவாகிறது என்ன அப்படின்றது எல்லாருக்கும் புரிஞ்சிரும், ஏற்கனவே இதை பார்த்துருப்பாங்க. ஸோ நம்ம குராமாவோட யோகோ ஃபார்ம் தான் இப்போ ரிலீஸ் ஆகுது. அதாவது அந்த யோகோ ஃபாக்ஸ் ஃபார்ம், அதுவும் லெஜெண்டரி யோகோ வேற.
இப்ப நம்ம குராமாவோட ஒரிஜினல் ஃபார்ம் அங்கே வந்துருச்சு. வந்த உடனே நம்ம குராமா, ஓஹோ நீ ஒரு குவெஸ்ட் கிளாஸை சேர்ந்தவனா, அதை வச்சுதான் நீ இந்த பாம்பெல்லாம் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படின்னா அந்த குராமாவால உன்னை தோக்கடிச்சிருக்கவே முடியாது, அதனாலதான் அவன் நான் வரணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தானா, இப்பதான் எனக்கு புரியுது. ஆனா நான் அவனை மாதிரிலாம் கிடையாது, நான் உன்னை கண்டிப்பா கொல்ல போறேன், அதுவும் சீக்கிரமாவே கொல்ல போறேன்னு சொல்லுவான். இப்ப இந்த குராமா இருக்கான்ல, இப்ப இருக்கிற இந்த யோகோ குராமா, இவனுக்கு இவன் உருவாக்குற எக்ஸ்ப்ளோசிவ் நல்லா கண்ணுக்கு தெரியும். ஏன்னா இவன் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளு. இப்படி நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சாலே அந்த பாம் எல்லாத்தையும் அவன் ஈஸியா டீஆக்டிவேட் பண்ணிடுவான். ஸோ ஈஸியாக வெடிக்க வச்சுக்கிட்டே இருப்பான். அது கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை ஒரு சில ஆப்ஜெக்ட்ஸை அவங்களோட ஸ்பிரிச்சுவல் பவர் மூலமாக கண்ட்ரோல் பண்ணா அவங்கள குவெஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பிரிச்சுவல் பவர்ல நிறைய கிளாஸ் இருக்கு, அதுல குவெஸ்ட் குவெஸ்ட் கிளாஸை சேர்ந்தவங்க தான் இவங்க. நம்ம குராமாவும் இதே கிளாஸை சேர்ந்தவன் தான், நிறைய பிளான்ட்டை கண்ட்ரோல் பண்றான்ல. ஸோ நம்ம கராசுவும் இதே மாதிரி குவெஸ்ட் கிளாஸை சேர்ந்தவன் தான், ஏன்னா இவன் பாம்ஸை கண்ட்ரோல் பண்றான். ஆனாலும் நம்ம குராமா என்ன சொல்லுவான்னா, நீ குவெஸ்ட் கிளாஸாவே இருந்தாலும் நான் உன்னை கொல்ல தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நிறைய பாம்ஸ் அங்கே இருக்கும். அந்த பாம்ஸ் எல்லாத்துல இருந்தும் அவனும் எஸ்கேப் ஆக ஆரம்பிச்சிருவான். இது எல்லாமே ட்ரேசர் பாம்ஸா, அதாவது ட்ரேஸ் பண்ணி வந்துகிட்டே இருக்கும். எந்த பக்கம் ஆப்போனண்ட் போனாலும் அவங்கள பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உன்னால இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லுவான். உடனே இந்த குராமா, உனக்கு தொட்டாச்சி நீங்கி பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இந்த தொட்டாச்சி நீங்கி எல்லாம் ரொம்ப பக்கத்துல வந்து தொட்டாலே டக்குன்னு மூடிக்கிறுங்க. ஒருவேளை நெருப்பு பட்டுச்சுன்னா அப்பயும் மூடிக்கிறுங்க. அப்படி இருக்க தொட்டாச்சி நீங்க நான் உனக்கு ஒன்று காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரா மாதிரி ஒன்ன சொல்லுவா, ஒரு மந்திரத்தை. அதை சொன்ன உடனே அவனை சுத்தி ஒரு பெரிய பிளான்ட்டே அங்கே வந்துடும். இது டீமன் ரியல்மோட தொட்டாச்சி நீங்கியா. இப்ப நார்மலா இருக்கிற தொட்டாச்சி நீங்கி தொட்டா மட்டும்தான் சினுங்கும். இது தொடாமே சினுங்கிக்கிட்டே இருக்கு, அப்படியே வளைஞ்சு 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 போய்கிட்டே இருக்கு. இதுக்கு க இது கண்ணு முன்னாடி யாரெல்லாம் அசைறாங்களோ அவங்கள இது எனிமியா பாக்குமா. அப்படி பார்த்துச்சுன்னா அவங்கள கொலை பண்ணணும்னு நினைக்குமா. முன்னாடி இருக்கிற கராசுவை இந்த தொடாம சினுங்கி எனிமி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருமா. அதனால இது அவனை கண்டிப்பா அட்டாக் பண்ணியே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குராமா சொல்லுவான். இதுவும் வேக வேகமா போய் நம்ம கராசுவை துரத்த ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம குராமா கேட்பான், எப்படி இருக்கு, நீ எல்லாரையும் துரத்தி துரத்தி இப்ப உன்னையே ஒரு விஷயம் துரத்துது, இது எப்படி சூப்பரா இருக்கா அப்படின்னு. நம்ம குவாபரா கண்டிப்பா இந்த மேட்ச்ல நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருப்பான். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப இந்த கராசு ஓட ஆரம்பிச்சுட்டான். அவனை துரத்தி நம்ம குராமா அவனை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமா அப்படியே அந்த டேபிளே மாறின மாதிரி இருக்கு. இந்த கராசுவும் அவனோட எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு இந்த பிளான்ட்டை வெடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட எக்ஸ்ப்ளோசிவ்ஸை யூஸ் பண்ணுவான். ஆனா இந்த நெருப்பெல்லாம் அதை ஒண்ணுமே பண்ணாதான். ஏன்னா இது டீமன் ரியல்மோட தொடாம சினிங்கியா, அது ஈஸியா வந்து எல்லாத்தையும் இருந்து தப்பிச்சிருமா. இப்ப நம்ம கராசுவுக்கும் நம்ம குராமாவுக்குமான செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்க போகுது. இதுல யார் ஜெயிக்க போறா? நம்ம குராமா அவனோட நேரம் முடியறதுக்குள்ள, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனோட நேரம் முடியறதுக்குள்ள நம்ம கராசுவை தோக்கடிக்க போறானா இல்லையான்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.